வணக்கம், Arulgnanaoli சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஓம் ஷிம் ஷிபாய நமக. சமீபத்தில் நங்கநல்லூரில் பிரம்மாண்ட கருட ஹோமம் நடந்தது. இந்த ஹோமத்தை ஹரிகேசநல்லூர் வெங்கட்ராமன் அவர்களுடைய மகன் கிருஷ்ண பிரசாத் அவர்கள் தான் ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அந்த ஹோமத்துக்கு தான் நானும் என் கணவரும் போயிருந்தோம். அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறீங்க. அபய அஸ்தத்தோடு இருக்கிற கருங்காலி கருடனுக்கு கருட பஞ்சாட்சரி மந்திரம், கருட மாலா மந்திரம்னு பன்னிரெண்டு பேர் சேர்ந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் தடவை சொல்லி ஹோமம் வளர்த்து உரு ஏற்றி தராங்க.
இப்ப எல்லாரும் இந்த ஹோமத்தினுடைய புகையை சுவாசிக்கணும், எல்லாரும் வந்து பார்க்கணும், என்னென்ன ஜபங்கள் பண்றோம், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு மாசமா அவர் பிளான் பண்ணிட்டு இருக்கார். எல்லாருக்கும் ஃபுட்டுலேருந்து ஆரம்பிச்சு எந்த ஒரு சின்ன குறையும் வரவாளுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மனசுல ஒரு இதுவா வச்சுட்டு ரொம்ப ஆசையா அவர் வந்து இது பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப ஆசையா இது பண்ணிட்டு இருக்கார். ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றவர். அதனால சங்கல்பத்துல எல்லாரும் கலந்துக்கணும், எல்லாரும் இந்த கருடனுடைய பிரசாதத்தை வந்து எல்லாரும் வந்து அடையணும் அப்படின்னு ஒரு மனசுல அவாவாத்துல ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பிரார்த்தனை இருக்கும். ஒருத்தர் கல்யாணம் ஆகணும்னு இருக்கும், ஒருத்தர் குழந்தைகள் பிறக்கணும்னு இருக்கும், ஒருத்தருக்கு வெளியில சொல்ல முடியாத சில கடன் பிரச்சனைகள், சில பேர்கிட்ட வெளியில சொல்லலாம். நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சவர் யாருன்னா இந்த பகவான் மட்டும்தான். நம்ம மனசுல வச்சுட்டு இருப்போம், நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள கூட சில விஷயங்கள்லாம் சொல்லிக்க முடியாத இதெல்லாம் இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா பகவான்கிட்ட மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். அந்த பகவானை யந்திர ரூபமா இங்க ஆவாகனம் பண்ணி, அந்த இடத்துல சிலா ரூபமா ஆவாகனம் பண்ணி, கலச ரூபமா ஆவாகனம் பண்ணி ஹோமத்துல இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த ஹோமத்தினுடைய பலனை பத்தி இப்ப அவர் வந்து கிருஷ்ண பிரசாத்ங்கிறவர் சொல்லுவார். அண்ணா எல்லாருடைய சௌக்கியத்துக்காகவும் லோகக்ஷேமத்துக்காகவும் இந்த ஹோமம் பண்றோம். இவருடைய ஒரு முயற்சினால இன்னும் அடுத்தது இது பெ-, பெரிய ஹோமமா நம்ம எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுவோம்.
ஷிம் சிவாய. இங்க வந்து நடக்கக்கூடிய இந்த கருட ஹோமம் அஞ்சாவதுன்னு சொல்லலாம். கருடனுக்குரிய எண் வந்து அஞ்சு. வாராயிக்கு மட்டும் பஞ்சமி இல்லை, கருடாழ்வாருக்கும் பஞ்சமி திதி தான். ஆடி சுவாதி பஞ்சமி திதி கருடாழ்வாருக்குரிய திதி. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள், நேரம், அதுல இந்த கருட ஹோமம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஏற்கனவே மாமா சொன்ன மாதிரி பொதுவா இந்த மாதிரி ஹோமம்னு பண்றப்போ பொதுவா இந்த மாதிரி ஹோமம்னு பண்றப்போ கலச ரூபமா, யந்திர ரூபமா, சிலா ரூபமா இந்த மாதிரிலாம் சுவாமியை பண்ணுவோம். இங்க கருட யந்திரம் ரொம்ப எக்ஸலண்டா அமைஞ்சிருக்கு. இது நார்மலா வீட்டுல பண்ணக்கூடிய விஷயம்னாலும் இன்னைக்கு பல பேர் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. இப்போ நம்ம ஜாதகத்துல வந்து அந்த தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இருக்கு. குறிப்பா இப்ப எனக்கு அடுத்து நடக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷன்ல ராகுவால அந்த பிரச்சனை, கேதுவால இந்த பிரச்சனை, சனி எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா? ஒண்ணும் நீங்க கவலைப்பட வேணாம். ஒரு பத்து செகண்ட் நீங்க வந்து கை கூப்பி இந்த கருட யந்திரத்தை பார்த்து வணங்குங்க போறோம். ஹோமம் பூர்ணாவதி முடிஞ்சதுக்கு அப்புறமா தான், யாரும் இப்ப அவசரப்பட்டு வர வேணாம். முதல்ல ஹோமம் நல்லபடியா நடந்து முடியணும். ஹோமம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன ஸ்பீச், இந்த ஹோமம் எதனால பண்றது, இதோட பர்பஸ், கருட உபாசனை எதெல்லாம் பண்ணும், அப்புறம் இந்த கருட பூஜை வீட்டுல பண்றப்போ இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்களே, அதை பத்தி இப்படிலாம் சில சந்தேகங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து ஸ்பீச்ல கிளாரிஃபை பண்ணிடுவோம். அதை தவிர்த்து யாருக்கா ஏதாவது டவுட் ஆன் the spot தோணித்துனா கேட்கலாம். இல்லைன்னா அப்புறம் நிதானமா வாட்ஸ்அப்ல உங்களோட டவுட்டை மெசேஜ் பண்ணுங்க, கிளாரிஃபை பண்ணுவேன், அது ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஹோமம் நல்லபடியா கம்ப்ளீட் ஆக போறது. கம்ப்ளீட் ஆன உடனே ஆல்மோஸ்ட் எல்லாரும் சங்கல்பம் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சங்கல்ப டைமும் முடிஞ்சாச்சு. இப்போ இந்த கருட யந்திரத்துக்கிட்ட வந்து வணங்குறதுங்கிறது நம்முடைய தோஷங்கள் அதுவே கிட்டத்தட்ட எல்லாம் ஒண்ணும் இல்லாம பண்ணும். அதோட இந்த கருங்காலி கருடாழ்வாரை வீட்டுல பிரதிஷ்டை பண்ணி முறைப்படி பூஜை பண்றப்போ நம்முடைய கெட்ட கர்ம வினைகள் எந்த அளவு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவு இந்த கருட உபாசனைங்கிறது கண்ட்ரோல் பண்ணும். அது உண்மையான பக்தி நம்பிக்கையோட நம்ம பண்றப்போ கண்டிப்பா அதோடைய பலன் கிடைக்கும். இந்த பூஜையுடைய மேலும் பல பலன்கள் சிறப்புகளை நம்ம பூர்ணாகுதிக்கு அப்புறம் பார்ப்போம். ஷிம் சிவாய.
கருட கருடராஜாய நமஹ. கந்த புஷ்பாட்சர குங்கும தாம்பூல சகிதானே மகாபூர்ணாவதே சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாஹ ஏவாஸ்மை சவான் பிரயச்சந்தி ஏனம் புனః சுவந்தே ராஜ்யாய தேவசோ ராஜா பவதி. ராஜாதிராஜாய பிரசயசாயினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமேகாமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. கருடராஜாய நமஹ. ஆவாஹி.
கருங்காலி கருடாழ்வார்க்கான பலன்களை பற்றி கிருஷ்ண பிரசாத் அவர்கள் சொல்லுவாங்க, அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கருடாழ்வாரை நம்ம பெரிய திருவடி அப்படிங்கிறோம். அந்த கருடாழ்வாரை தனி வழிபாடு பண்றதுங்கிறது நம்ம வாழ்க்கையில ஒரு தனித்துவத்தை மகத்துவத்தை தரும். கருட வழிபாடு எந்த அளவு முக்கியமானது அப்படிங்கிறதுக்கு எவ்வளவோ ரியல் இன்சிடென்ட்ஸ் இருக்கு. அது எல்லாமே நம்ம வந்து வீடியோஸ்ல சொல்லியிருக்கோம். உதாரணத்துக்கு மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பெரிய கோடீஸ்வரர், அவரோட பொண்ணு ஏதோ அந்த ஓவர்சீஸ் டூர் போயிட்டு வந்திருக்காங்க. அங்க தங்கின இடத்துல ஏதோ மிஸ்டீரியஸான சில விஷயங்கள், அமானுஷ்யங்கள். அதனால அந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு வந்த உடனே பொண்ணுக்கு ஒரு பாதிப்பு மாதிரி வந்திருக்கு. கிட்டத்தட்ட யாருங்கிறதையே மறந்துட்டா, என்னமோ பேயறைஞ்ச மாதிரியும்பாங்கல்ல அந்த மாதிரி. பல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண, அதை தவிர்த்து பலவிதமான மாந்திரீக தாந்திரீக பரிகாரம் அதை ப்ராப்பரா பண்றவங்க இருக்காங்க. அதுக்காக நம்ம மட்டும்தான் கரெக்டா பண்றோம், மத்தவங்க சரியா பண்ணலன்னு சொல்ல வரல. இன்னொன்னு, நம்முடைய லைனும் அது இல்லை. வெறும் இந்த மாதிரி சாத்வீகமான பூஜையோட சரி, கரெக்டான ஆள்கிட்ட போயிருந்தா சரியா இருக்கும். ஆனா அவர் நேரம் தப்பா பணம் பிடுங்குற சில பேர்கிட்ட போய் பலனும் கிடைக்கல, பணமும் சில லட்சங்களை இழந்துட்டார். அந்த சுச்சுவேஷன்ல தான் அவர் கம்பெனியில ஒர்க் பண்ற ஒரு மேனேஜர், அவர் சவுத் இந்தியன் தெலுங்கு பிராமின், அவருக்கு தமிழ் நல்லா தெரியும். நம்ம வீடியோவை பார்த்து கான்டாக்ட் பண்ணார். நம்ம பாஸ் எவ்வளவோ பணம் லாஸ் பண்ணிட்டார், இது மிஞ்சி போனா ஒரு மூவாயிரம் ரூபாய் வாங்கி பார்ப்போமேன்னு தன்னோட பாஸ்க்காக சங்கல்பம் பண்ணி அவர் வாங்கினார். டுவெண்ட்டி த்ரீ பேஜ் அந்த கருட மந்திர புக்கு, கருடாழ்வாருக்குரிய முக்கியமான பத்து மந்திரங்கள், ஸ்லோகங்கள் with simple Tamil and English எக்ஸ்பிளனேஷனோட கருட கவசம் மாதிரியான விஷயம் உங்களுக்கு சொல்ல வந்தா கரெக்டான ப்ரொனன்சியேஷன் வந்தா சொல்லலாம். இல்லைன்னா கருட கவசம் யூடியூப்லயே இருக்கு, அதை பார்த்தாலே போறோம். குறிப்பா அந்த ஷிம் ஷிபாயங்கிற கருட பஞ்சாட்சரி மந்திரம், அது most simple powerful and magical மந்திரம். ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லுங்க. குறிப்பா தினமும் கருட பூஜை பண்றப்போ ஓம் ஷிம் சிவாய நமகன் அட்லீஸ்ட் லெவன் டைம் சொல்லி பதினோரு பூவை கருடாழ்வாருக்கு வச்சு காஞ்ச திராட்சை மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லைன்னா வீட்டுல குக் பண்ற ஃபுட்டு மாதிரி நைவேத்தியம் பண்ணி வேண்டிக்கணும். ஓம் ஷிம் சிவாய நமக லெவன் டைம் சொல்லணும். லெவன் டைம் சொல்லி பதினோரு பூவை கருடாழ்வாருக்கு வச்சு வழிபடணும். அந்த பதினோரு பூ எந்த பூ வேணாலும் போடலாம். அது ஒரே பூவா இருக்கலாம், இல்ல ஒரு நாலஞ்சு பூவை மிக்ஸ் பண்ணியும் போடலாம். அது வாங்குறவங்களோட ஓன் விஷ். ஓம் ஷிம் சிவாய நமகன் குறைஞ்சபட்சம் பதினோரு தடவை சொல்லி பதினோரு பூவை கருடாழ்வாருக்கு வச்சு அப்புறம் காஞ்ச திராட்சை மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸு இல்லைன்னா வீட்டில் குக் பண்ற ஃபுட் அந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணி வேண்டிக்கணும். இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணின்னு வந்தா குறைஞ்சபட்சம் மூணு மாசம், அதிகபட்சம் ஆறு மாசத்துக்குள்ள ஜாதகத்துல இருக்கிற பல மேஜர் தோஷங்கள் சரியாகும் அப்படின்னு. அதை கேட்டு அவர் சொன்னார், இப்ப நான் வந்து பிராமின் தான், வெஜிடேரியன், ஆனா என்னோட ஓனர் வீட்டுல கொஞ்சம் அப்பப்ப எப்பயாவது நான்வெஜ் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த கருடன் சிலையை வீட்டுல வச்சு வழிபடலாமா அப்படின்னு அடுத்த கேள்வி அவருக்கு வந்தது. அதுக்கப்புறமா வந்து கருடனே பாம்பை கொத்தின்னு போறவர், அதனால பெருசா பார்க்க வேணாங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு அவர் கேட்டார். இது என்னடா அது, இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு யோசிச்சு.
இப்ப அதுக்குள்ளெல்லாம் நம்ம ரொம்ப டீப்பா போவேணாம். அது கருடன்கிற பறவை, இவர் வந்து விஷ்ணுவை சுமக்கிற கருடன், தெய்வ அம்சம், இது வேற. பட் என்னன்னா நீங்க வீட்டுல நான்வெஜ் சாப்பிட்டாலும் இந்த ஷிம் சிவாயங்கிற மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லி பதினோரு பூ வச்சு நைவேத்தியம் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ரெண்டு நிமிஷம் பூஜை, ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஸோ இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வேணா அந்த மாதிரி எதை வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. நான் வெஜிடேரியனை தான் ஃபாலோ பண்றேன். ஆனா எல்லாரும் வெஜிடேரியனா மாறணும்னு சொல்றதுக்கு நான் ஒன்றும் வள்ளுவரோ வள்ளலாரோ வாரியாரோ கிடையாது. அவங்கவுங்க ஓன் ஃபுட் ஸ்டைல், அவங்களோட ஓன் லைஃப் ஸ்டைல்ங்கிறது வேற, அதுல நம்ம தலையிட முடியாது, அதுக்கான உரிமையும் இல்லை. அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இன்னொன்று, இந்த கருட உபாசனை பெண்களுக்கு நல்லது பண்ணுமா? சில பேர் வந்து கெட்டது பண்ணுங்கிற மாதிரிலாம் சொல்றாங்கன்னு இன்னொரு கஸ்டமர் கேட்டார். யுவதி ஜனப்பிரியாயனே கருட சகஸ்ரநாமத்துல ஒரு நாமாவளி வரும். அது என்ன யுவதி? யுவன்னா இளைஞர்கள், யுவதினா இளைஞிகள், சின்ன வயசுல இருக்கிற பொண்ணுங்க. என்னடா அது சின்ன பொண்ணுங்களுக்கு கருடாழ்வார் பிரியமானவருங்கிற மாதிரி வருது, கிருஷ்ணரை மாதிரி கருடனையும் சொல்றாங்க அப்படின்னு. கிருஷ்ணர் பண்ணதே அது வேற விதமான விஷயம். உட்பொருள் புரியாம நம்ம வெளியில மட்டும் புரிஞ்சுட்டு பேசிட்டு இருக்கோம். இந்த கல்யாண குணம் அதை பத்தி பேசுறதா இருந்தாலே ஒரு ஒரு மணி நேரம் போகும், அதை பின்னால பார்த்துப்போம். அப்போ இந்த கருட உபாசனைக்குள்ள மட்டும் வருவோம். அது என்ன யுவதி ஜனப்பிரியா? ஏன்னா இதுக்கான இன்னொரு பதில் கருட கவசத்துல வருது. ரோம கூபாணிமே வீரோ துவச்சம் பாது பயாபகா. இங்க இருக்கிறவங்கள ஒரு பத்து இருபது பேராது கருட கவசத்தை பார்த்தோ பார்க்காமலேயோ அடிக்கடி படிச்சவங்களா தான் இருப்பாங்க. கருட கவசம் வீடியோ நம்மளது யூடியூப்ல பார்த்துருக்கலாம். நம்மகிட்ட ஏற்கனவே கருங்காலி கருடன் வாங்கினவங்களும் இந்த ஹோமத்தை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுக்காக இந்த வேள்வியை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அண்டு கருடாழ்வார் இது வரைக்கும் வாங்காதவங்க, இப்போ புதுசா வாங்குறவங்க, கருட மந்திர புக்கை மட்டும் தனியா வாங்கிறவங்க, இப்படி பலவிதமான கேட்டகரிகள் இங்கேயே இருப்பாங்க இந்த ஒரு இரநூறு இரநூத்தம்பது பேர்ல. ஸோ என்னன்னா ரோம கூபாணி மே வீரோ துவச்சம் பாது பயாபகானா, நம்ம உடம்பு அப்படியே வியர்த்து, உடம்புல இருக்கிற முடியெல்லாம் அப்படியே வியர்த்துறது, அந்த மாதிரி ஒரு பயம்னா கூட அப்பேற்பட்ட அந்த பயத்துல இருந்தும் நம்மளை காப்பாத்துறவர் யாருன்னா கருடாழ்வார். ரோம கூபாணி மே வீரோ துவச்சம் பாது பயாபகா. எப்பேற்பட்ட பயத்துல இருந்தும் கருடன் நம்மளை காப்பாத்துவான். ஏன்னா கருடாழ்வார் பயத்துக்கே பயத்தை காட்டுறவன். பயாபகாங்கிற வார்த்தைக்கு அதான் அர்த்தம். நான் ஒன்றும் இந்த சினிமா டைலாக்கை வச்சு இதை பேசல. ஏதோ ஒரு பெரிய படத்துல இவன் பயத்துக்கே பயத்தை காட்டுறவங்கிற டைலாக் வந்து ஃபேமஸும் ஆயிடுத்து. அஜித் பழம்னு நினைக்கிறேன், பேர் மறந்துடுது. என்னன்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாரதர் கருடாழ்வாருக்கு கொடுத்த கிரெடிட். சம்பந்தப்பட்ட அந்த படத்துல இந்த டைலாக்கை எழுதினவர் தெரிஞ்சு எழுதினாரா கருட கவசத்தை பத்தி, இல்ல தெரியாம எழுதி அது செட் ஆயிடுதான்னு தெரியல. கருடாழ்வாருக்குனே நாரதர் கொடுத்த கிரெடிட். இப்ப இந்த யுவதி ஜனப்பிரியாயங்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிருக்கும். இந்த குரோமோசோம் ஹார்மோன் சேஞ்ச் ஆகிற டயத்துல அடாலசன்ஸ் ஏஜ்ல இருக்கிற எல்லாருக்குமே தேவையில்லாத பயம், குழப்பம் வரும். அதுவும் பெண்கள் ஜாஸ்தி பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணணும். உடம்புல இன்டர்னலாவும் சரி, வெளியிலேருந்து எக்ஸ்டர்னலாவும் சரி, காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரியான அந்த பயத்திலிருந்து பெண்களை காப்பாற்றுபவன் கருடன். ஸோ கருட உபாசனைங்கிறது பெண்களுக்கு ரொம்ப விசேஷம். கருடனை நம்மகிட்ட வாங்கினார், கொரியர்ல போய் ரிசீவ் ஆயிடுத்து. நம்ம இந்தியா ஃபுல்லா தௌசண்ட் ருபீஸுக்கு மேல இருக்கிற ப்ராடக்டை ஃப்ரீ ஷிப்பிங்காக பண்றோம். அதே மாதிரி ஃபோர் ஹண்ட்ரட் அபவ் ஃபோர் ஹண்ட்ரட்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்காக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மகாராஷ்டிராவில் இருக்கிற அவரோட அட்ரஸுக்கு கருடாழ்வார் ஃப்ரீ ஷிப்பிங்காக போயிட்டார். பூஜையை அவர் ஸ்டார்ட் பண்ணார். நாற்பத்தெட்டு நாள் கருடாழ்வாருக்கு பூஜை பண்ணி அந்த தீர்த்தத்தை வந்து தன்னோட பொண்ணு மேல தெளிச்சுன்னு வந்தார். நாற்பத்தி எட்டாவது நாள் அந்த பொண்ணோட கனவுல கருடன் தன்னோட ரக்கையால வரடி விடுற மாதிரி ஒரு கனவு வந்தது. நாலு பத்துக்கு பதறிண்டு அந்த பொண்ணு எழுந்தா. அதுக்கப்புறமா அந்த பிரச்சனை ஃபுல்லா சரியாயி அப்புறம் அவங்களுக்கு கல்யாணமும் ஆச்சு. அந்த கல்யாணத்துக்கு எனக்கு இன்விடேஷனும் அனுப்பிச்சார். ஆனா என்னால போக முடியல. இப்ப கூட அப்பப்ப நம்மகிட்ட போன்லயோ வாட்ஸ்அப்லயோ அவர் வந்து பேசிட்டு இருக்கார். அவர் வந்து பல நூறு கோடிக்கு சொந்தக்காரர், மல்டி மில்லினியர். அது ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம், தமிழ்நாட்டுல கடைக்கோடி மீனவ கிராமத்துல இருக்கிற ஒரு மீனவ பெண்மணி, கொஞ்சம் வயசானவங்க, அவங்க வேலையே தினமும் மீன் பிடிக்கிறது தான் வலையில. என்னன்னா அந்த மீனவ பெண்மணிக்கு சில பிரச்சனைகள் வந்தது, தப்பான விஷயங்கள் பண்றவங்க மூலமா. இந்த கருடனை வாங்கி அவங்க பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கும் அந்த பிரச்சனை சரியாகி இப்ப நல்லா இருக்காங்க. அந்த கோடீஸ்வரனுக்கு கருடன் பண்ண அருளை விட இந்த ஏழை மீனவ பெண்மணிக்கு கருடன் பண்ண அருள் இன்னும் ஜாஸ்தி. கடவுள் எல்லாருக்கும் பொதுவானவர். அவருக்கு வந்து கேஸ்டிசமோ ஃபேசிசமோ ரேசிசமோ எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் கடந்தவர், எல்லாருக்கும் பொதுவானவர். ஆதியும் ஜாதியும் எல்லாமே பொய் அவருக்கு. ஆதியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பெரும் ஜோதி. அப்பேற்பட்ட அந்த கருட உபாசனை நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுக்கும். இதை வந்து இந்த மாதிரியான ரீசன்ட் விஷயங்கள் மட்டும் நமக்கு சொல்லலை, கருடாழ்வாருடைய மூல மந்திரமே நமக்கு சொல்றது அதைத்தான். ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய ஏகி ஏகி காலானலலோல ஜிக்வாய பாதய பாதய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹன ஹன தஹ தஹ பத பத ஹும் பட் ஸ்வாஹா. ஓம் நமோ பகவதே கருடாய காலாக்னி வர்ணாய, காலாக்னி சொரூபமாக விளங்கும் கருட பகவானே, ஏகியேயி காலானலோல ஜிக்வாய. ஏகியேயினா உன்னோட சிறப்புகளை எடுத்து சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை எந்த மொழியிலையும் அர்த்தம். ஏகியேயி காலானலோல ஜிக்வாய பாதைய பாதைய மோகய மோகய வித்ராவய வித்ராவய, நம்முடைய வாழ்க்கை பாதைக்கு வழித்துணையாக வருபவன். மோகய மோகய, இந்த ஸ்பீச் ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு முக்கியமான ஆளுமைக்கு. அது வந்து சினிமாவா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், இல்லை ஏற்கனவே ஒண்ணுத்துல சாதிச்சு இன்னொன்னுத்துல சாதிக்கணும்னு நினைக்கிற சில பேரா இருக்கட்டும். நான் பொதுவாக தான் சொல்றேன், எந்த துறையா வேணாலும் இருக்கட்டும், பல பேரை வந்து அட்ராக்ட் பண்ணோம். அது பிஸ்னஸ் எந்த லைனா இருந்தாலும் அந்த ஆளுமை, அந்த பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். Speech of attraction. அதுக்கு நமக்கு என்ன தேவை? அட்ராக்ஷன்னா மோகனம். நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம்னா அது பல பேர்கிட்ட போய் ரீச் பண்ற அளவு, பல பேர்கிட்ட போய் கொண்டு சேர்க்கிற அளவு நமக்கு அந்த அட்ராக்ஷனுங்கிறது இருக்கணும். அந்த அட்ராக்ஷனை நமக்கு கொடுக்கக்கூடியவர். அப்புறம் வித்ராவய வித்ராவய, வித்ராவயனா திரவியங்கள்னு அர்த்தம். நமக்கு தேவையான எல்லா வெல்த்தியும் தருபவர். பாதைய பாதைய மோகய மோகய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய பிரம பிரம பிரமய பிரமய. எனக்கு பிரம பிடிச்ச மாதிரி இருக்கு அப்படிம்பாங்க. இல்ல சித்த பிரம பிடிச்ச மாதிரி இவன் இருக்கான் சார், எப்ப பாரு ஏதாவது உளறின்னு இருக்கான். ஆமா உங்களுக்கு மேல உளறான் அப்படின்னு உள்ளேந்து ஒரு குரல் வரும். யார் அதுன்னு திரும்பி பார்ப்பார் சம்பந்தப்பட்டவர். இப்படிலாம் சில குடும்பங்கள்ல நடக்கும். அந்த மாதிரி திரும்ப திரும்ப எதையோ நினைச்சு பயப்பட்டு இருக்கிறது, சம்பந்தம் இல்லாம உளறது, இல்ல யாரா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா, ஆமா நாளைக்கு நீ கோயம்புத்தூர் போப் போறேன்னு என்னாச்சு, அது ரெண்டு கிலோ உப்பு புளி வாங்கி வச்சாச்சு சமையலுக்கு அப்படின்னு சம்பந்தம் இல்லாம பதில் வரும். இங்க என்ன அது இது எதுவா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு குழம்புவாங்க. இந்த மாதிரி சில பேர் எப்ப பாரு ஏதாவது குழப்பம் பதட்டத்துல இருப்பாங்க, சம்பந்தம் இல்லாம பதில் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் அந்த சித்த பிரமைகள். அந்த சித்த பிரம மாதிரியான விஷயம், அதுக்கும் மேற்பட்ட பிளாக் மேஜிக் மாதிரியான விஷயம். ஹன ஹன ஹனனா என்ன அர்த்தம்? சான்ஸ்கிரிட் வார்த்தையான ஹனக்கு தமிழ்ல வந்து தப்பிக்கிறதுன்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல சொல்ல போனா கிரேட் எஸ்கேப்பா, தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் தக தக அப்படியே தகிக்கிறது அப்படிம்பாங்க. நம்ம ஹோம குண்டத்துக்கிட்ட சில நிமிஷம் நின்னோமே, அந்த ஹீட்டு ஃப்ளேம் அப்படியே எந்த அளவு தகிச்சிருக்கும் சில பேருக்கு. பட் ஆனா அதுல பலவிதமான மூலிகைகளை போட்டு பண்றதுனால அந்த சூடு உடம்புக்கு நல்லது. நம்ம உடம்புல மனசுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளெல்லாம் அந்த ஹீட்டு சரி பண்ணும். ஆனா வாழ்க்கையில பல பிரச்சனைகள் தொடர்ந்து தகிச்சிருந்தா ஒரு மனுஷன் எவ்வளோ அடியதா தாங்கிறது முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த ரொம்ப வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த மாதிரியான விஷயம். ஹன ஹன தக தக பத பத ஹும் பட் ஸ்வாஹா. அந்த மாதிரி வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரே வழி என்னன்னா கருட உபாசனையை தீவிரமா பண்றது.
நீங்க உங்க குலதெய்வத்தை தினமும் வேண்டுங்க, அதை முதல்ல பண்ணணும். குலதெய்வ பூஜை பண்ணாம வேற எது பண்ணாலும் பலிக்காது. வருஷத்துல ஒரு தடவை நம்ம குலதெய்வத்தை போய் கும்பிட்டு வரோம். ஆனா தினமும் வீட்டுல பிள்ளையார் பூஜை, சிவன் பூஜை, பெருமாள் பூஜை எல்லாம் பண்ற மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேரை மூணு தடவை சொல்லி ஒரு மூணு பூ குறைஞ்சபட்சம் வைக்கிறீங்களா? அது சில பேர் பண்ணுவீங்க, பல பேர் பண்ண மாட்டீங்க. ஏன்னா குலதெய்வ பூஜை தினமும் பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. சொன்னா பண்றதுக்கு எல்லாரும் ரெடியா தான் இருப்பாங்க. எவ்வளவோ புது புது பூஜைகளெல்லாம் நம்ம பண்றோம், அதை தப்புன்னு சொல்ல வரல. ஆனா குலதெய்வ பூஜை ரொம்ப முக்கியம். முதல்ல குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கணும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச எல்லா இஷ்ட தெய்வங்களையும் வேண்டுங்க. எவ்வளோ மகான்கள் பிடிக்குமோ எல்லா மகான்களையும் வேண்டுங்க. மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். அது பதினெட்டு சித்தர்களா இருக்கட்டும், இல்ல ராகவேந்தர், ஷீரடி பாபா, எவ்வளவோ மகான்கள் இருக்காங்க. எந்த மகான்களை வேணாலும் நீங்க வேண்டலாம். அஹ் பழனி மூட்ட சித்தர், இந்த மாதிரி பல மகான்கள் சொல்லின்னு போலாம். எவ்வளவோ அற்புத அருளாளர்கள் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் இது. அதனால்தான் பல நாடுகளை சேர்ந்தவங்க இங்க திருவண்ணாமலைக்கோ ஹரித்வார் ரிஷிகேஷ்க்கோ வந்து பல வருஷமா எதுக்கு டோரா போடுறாங்க? அவங்க நாட்டுல இல்லாத வசதியா, டெக்னாலஜியா? அதையெல்லாம் தாண்டி சில விஷயங்கள் தேவைப்படுறது. அதை இந்த நாடு மட்டும்தான் கொடுக்க முடியும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் எல்லாராலையும் சர்வைவல் பண்ணக்கூடிய கிளைமேட்டு, பலவிதமான இயற்கை வளங்கள், மூலிகைகள், இது எல்லாம் கிடைக்கக்கூடிய நாடு இந்த நாடு தான். ஆஃப்டர் ஆல் ஒரு மிளகுக்காக தான் வெள்ளைக்காரன் இந்தியாவுக்கு சீரூட்டை கண்டுபிடிச்சு வந்தான். இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம நாட்டுல இருக்கு. ஆனா நம்ம நம்ம தேசத்துடைய சிறப்பை பல பேர் உணராம இருக்கோம். நம்முடைய இந்த ஆன்மீக ஆற்றலுடைய சிறப்பை உணராம இருக்கும். கருட உபாசனைங்கிறதுடைய ஆற்றலை இன்னைக்கும் கண்கூடா பார்க்கலாம். எங்க வந்து கும்பாபிஷேகம் நடந்தாலும் அங்க அந்த பூர்ணாகுதி டயத்துல கருடன் கோபுரத்தை வந்து வட்டமடிக்கிறத நம்ம பார்ப்போம். இது வரைக்கும் மொட்டை மாடியில தான் கருட ஹோமம் பண்ணிட்டு லாஸ்ட் நாலு ஹோமத்திலையும் கருடாழ்வார் வந்து மேல வட்டமடிச்சார். இப்ப இங்க பில்டிங் உள்ள பண்ணதுனால மேல கருடன் பறந்திருப்பார். அது இனிமேதான் மேல என்ன பறந்ததுங்கிறது யாராவது கேமரால எடுத்தாங்களா எடுக்கலையாங்கிறதெல்லாம் பார்க்கணும். பட் அப்படி இல்லைனாலும் சூஷ்ம சுரூபமா கருடாழ்வார் இங்க வந்திருப்பார். இந்த கருட உபாசனைங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை சரி பண்ணும். அதே சமயம் விதிப்படி நம்ம ஒரு சில விஷயங்களை அனுபவிச்சே ஆகணும்னு இருக்கும். அதை மாற்ற முடியாது எந்த உபாசனையாலையும். அப்படி இருந்தாலும் இந்த கருட உபாசனை அதனால வர கஷ்டங்களை ஓரளவாவது குறைக்கும். எதெல்லாம் மாற்ற முடியுமோ நம்ம லைஃப்ல அதெல்லாம் மாற்றும். இல்லை அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அதை தாங்கி தாண்டி வருவதற்கான அந்த ஆற்றலை கருட உபாசனைங்கிறது நமக்கு தரும்.
கருங்காலி கருடாழ்வார் மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்களும் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் அத்தி விநாயகர், சந்தன மாலை, கருங்காலி மாலை, செங்கருங்காலி பிரேஸ்லெட்டு, துளசிமணி மாலை, ஸ்படிக மாலை, தர்பைப்பாய், இப்படி வைஜெயந்தி மாலா, இப்படி பல பொருட்கள் சேல்ஸ் பண்ணுறாங்க. இப்போது செங்கருங்காலி பிரேஸ்லெட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒருத்தர் போட்டுக்கிறாங்கன்னா அவங்களுடைய பேர் நட்சத்திரத்தை சொன்னோம்னாக்கா அவங்க வந்து பூஜை செஞ்சு தராங்க. இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இந்த பொருட்கள் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பரும் டீட்டெயிலும் கொடுக்குறேன், வாங்கி பயனடைஞ்சுக்கோங்க.
நாங்கள் இந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டதை பெரும் பாக்கியமாக நினைக்கிறோம். காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு எல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்த பூஜை ஹோமம் இருந்தால் என்னுடைய சேனல் மூலமாக தெரிவிக்கிறேன். நன்றி.